Gudiyatham நகராட்சிக்குட்பட்ட இருபதாவது வார்டில் சுமார் பத்து லட்சம் மதிப்பில் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர், நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சிக்குட்பட்ட இருபதாவது வார்டில் உள்ள பங்காரு செட்டி தெருவில் சாலை இல்லாதால் கழிவு நீர், மழை நீர் சாலையில் தேங்கி சேரும் சகதியுமாக காணப்பட்டது. இதற்கிடையே அப்பகுதி பொதுமக்கள் சாலை அமைக்க கோரி கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் சட்டமன்ற பொது நிதியிலிருந்து சுமார் பத்து லட்சம் மதிப்பில் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதன் பூமி பூஜை நடைபெற்றது. இதில் நகர்மன்ற உறுப்பினர் ஜாவேத் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து சாலை அமைக்க பூமி பூஜை போட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி பணிகளை தொடங்கி வைத்தனர். இதில் நகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பொதுமக்களின் நீண்ட கால கோரிக்கையினை ஏற்று சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்த சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், நகர்மன்ற உறுப்பினர் ஜாவித் ஆகியோர்களுக்கு பொதுமக்கள் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.